என் அன்பான Praga Gaming நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி. கடந்த ஆண்டு டிசம்பரில் பெய்த மிக்ஜாம் புயலால் பாதிக்கப்பட்ட சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் ஆகிய நாலு மாவட்டங்களில் பாதிக்கப்பட்ட பகுதியில் உள்ள குடும்பங்களுக்கு வெள்ள நிவாரண தொகையாக ஆறாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என அரசால் அறிவிக்கப்பட்டது. முதல் கட்டமாக ரேஷன் கார்டு உள்ளவர்களுக்கு நேரடியாக பணம் கொடுக்கப்பட்டது. அதே நேரத்தில் ரேஷன் கார்டு இல்லாதவர்களுக்கும் ஆறாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என அரசு அறிவித்தது. அதன்படி சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் ஆறு மா நாலு மாவட்டங்களில் கடந்த ஆண்டு நேரடியாக டிசம்பர் பதினேழாம் தேதி முதல் ரேஷன் கடைகளில் அஞ்சரை லட்சம் விண்ணப்பங்கள் பெறப்பட்டன. ரேஷன் மூலமாக நம்ம கொடுத்தோம். இதில் சென்னைக்கு மட்டும் ரேஷன் கார்டு இல்லாத நாலு புள்ளி தொண்ணூறு லட்சம், அதாவது நாலே முக்கால் லட்சம் பேர் நிவாரணத் தொகை கோரி விண்ணப்பித்துள்ளார்கள். அடுத்ததாக காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருபத்தொம்பதாயிரம் பேரும், திருவள்ளூர் மாவட்டத்தில் இருபத்தி ரெண்டாயிரம் பேரும், செங்கல்பட்டு மாவட்டத்தில் பதினாலாயிரம் பேரும் இந்த விண்ணப்பங்கள் வந்தது. இந்த விண்ணப்பங்கள் நேரடியாக சில பேர் வீட்டுக்கு வந்து ப பரிசீலனை பண்ணி இருக்கிறாங்களா இல்லையா, பாதிக்கப்பட்டாங்க என்னை பார்த்துட்டு போனாங்க. அரசு தரப்பினர் நேரடியாக வந்தாங்க. நிறைய இடத்துல வந்து விண்ணப்பிச்சுட்டு போனாங்க. இது வரைக்கும் அது பணம் வராமல் இருந்தது. இப்போ பணம் அவர்கள் வங்கி கணக்கில் வரவு செய்யப்பட்டிருக்கிறது. பலருக்கு இப்போ வங்கி கணக்கில் ஆறாயிரம் ரூபாய் வந்திருக்கு. இதுக்கு அரசாங்கம் எந்த ஒரு முன்னறிவிப்பும் கொடுக்கல. ஆனால் திடீர்னு ஆறாயிரம் ரூபாய் அவங்க வங்கி கணக்கில் வந்ததுன்னு என்கிட்ட நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு யாருக்காவது அப்படி ஆறாயிரம் ரூபாய் வந்திருக்கா? ஏன்னா அரசாங்கம் இப்போ எல்லாருக்கும் பணம் போட ஆரம்பிச்சிருக்கான். நீங்கள் உங்கள் வங்கி கணக்கை ஒரு முறை போய் செக் பண்ணி பாருங்கள். அந்த ஆறாயிரம் ரூபாய் வந்திருக்கான்னு பாருங்கள். உங்களை வந்து செக் பண்ணிவிட்டு போயிருக்கிறவங்க நிறைய பேருக்கு ஆறாயிரம் ரூபாய் வந்திருக்கு. எனவே நீங்கள் உங்கள் வங்கி கணக்கை செக் பண்ணி பார்க்க வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை முடிஞ்சு திங்கட்கிழமைக்குள்ளே எல்லாருக்கும் பணம் கொடுக்குற மாதிரி அரசாங்கம் சார்பில் ஒரு அறிவிப்பு வந்திருக்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இது உண்மையான செய்தியாக தான் இருக்கும். ஏன்னா என்கிட்ட நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க, வந்துடுச்சு எனக்கு திடீர்னு ஆறாயிரம் ரூபா வந்திருக்கு, அரசாங்கம் கொடுத்த பணமாக தான் இருக்கும்னு சொல்லி அவங்க வங்கி கணக்கை காமிச்சிருக்கிறாங்க. நீங்களும் உங்களுடைய வங்கி கணக்கில் ஆறாயிரம் ரூபாய் வந்திருக்கா பாருங்கள். ஏன்னா இப்போ தேர்தல் முன்னாடி அந்த பணத்தை கொடுத்துடணும்னு சொல்லி தமிழக அரசு முடிவு பண்ணி எல்லாருக்கும் அந்த ஆறாயிரம் ரூபாய் அனுப்பியிருக்கிறாங்க. இப்படி பணம் வந்து கொடுத்துருந்த தமிழக அரசுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கலாம். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த பணம் வருமா வராதா என்ற சந்தேகம் இருந்தது. அந்த சந்தேகம் இல்லாமல் இப்போ பணம் வரவு வச்சிருக்கிறதாக சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் உடனடியாக உங்கள் என்ட்ரி பண்ணி பாருங்கள், உங்கள் பாஸ்புக்கை என்ட்ரி பண்ணி பாருங்கள். தமிழக அரசு கொடுத்துருக்கிற ஆறாயிரம் ரூபாய் வெள்ள நிவாரணம் உங்களுக்கு வந்துடுச்சா? வந்தால் தமிழக அரசுக்கு நன்றி சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.